இப்போ தமிழ் மொழியில் நிறைய வந்து தம் மொழி மொழி நம்ம மொழிக்காக அப்படி வரைஞ்சுக்கிட்டே நிற்கிறோம் இல்லையா? ஒரு அமெரிக்காக்காரன் கூப்பிட்டு நீங்கள் உங்கள் மொழியில் வந்து ஒரு அல்சரை குணப்படுத்த முடியுமா அப்படின்னுட்டாக்க, அது எங்கள் மொழியில் முடியாது, நீங்கள் எழுதி கொடுத்ததுல இருந்து நீங்கள் கண்டுபிடிச்சி கொடுத்த மருந்தை சாப்பிட்டுட்டேன் நாங்கள் அல்சரை குணப்படுத்திக்குவோம் அப்படின்னு சொன்னால் வெக்கக்கெட்டு இல்லையா? அது அப்போ அந்த மொழிக்கு வந்து சிறப்பு என்ன? கட்டிடக்கலை. கட்டிடம் நமக்கு அது ஆயிரம் வருஷத்துக்கு கட்டடம், தஞ்சாவூர் கட்டடம், கட்டடக்கலையில் நம்ம பரவாயில்ல, ரைட்டு. அது தமிழ் மொழியில் தானே அந்த கொத்தனார் கட்டியிருப்பார், உள்ள இதுகளை வச்சு தானே கட்டியிருப்பார், நுட்பங்களை வச்சு தானே கட்டியிருப்பார். அப்போ வந்து கட்டிடக்கலை சரி, மருத்துவக்கலை இந்த மாதிரி கிடந்துச்சுன்னா ஒன்றுமே இல்லைன்னா அது எப்படி நம்மளை அடுத்த நாட்டுக்காரே மதிப்பேன்? அப்போ நம்ம மருத்துவத்திலையும் தமிழன் வந்து முதல் ஆளாக இருந்திருக்கணும். ரெண்டாவது மருத்துவத்தில் மருந்து மருந்து செய்கிறதுங்கிறதையும் தாண்டி உடல் கூரை பற்றி நம்மளுடைய மருத்துவம் சொல்கிறதே ஒரு அற்புதமான விஷயம். தொண்ணூத்தாறு கருவிகள், பத்து வாயுக்கள், பத்து நாடிகள், அந்த மாதிரி கண்ணில் இருக்கிற தொண்ணூத்தாறு வியாதி, நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தெட்டு நோய்கள் மொத்தம். அதில் தீர்ற நோய் எத்தனை, தீராத நோய் எத்தனை, அது வந்து கடினமாக தீரக்கூடிய நோய் எத்தனை, இந்த மாதிரி செய்திகள் வந்து நம்ம தமிழ் மொழியில் சொல்கிறது வந்து ஒரு அற்புதமான ஒரு விஷயம். இந்த மாதிரி விஷயங்களை கரெக்டாக கொண்டு போக மாட்டேங்கிறாங்க எல்லாருமே. அது கரெக்டாக கொண்டு போனால் மக்களுக்கும் புரியும், ஏற்றுக்குவாங்க, நல்லா பயன்படுத்துவாங்க. அவங்களுக்கு நம்ம எளிமைப்படுத்தி எல்லாமே பணம் அப்படிங்கிற ரீதியில் நம்ம யோசிக்காமல் யாருக்கு என்ன செய்யணுமோ, இப்போ இல்லாத ஒருத்தருக்கு அவருக்கு பணமே இல்லை, ஒரு ஹார்ட்டு பிரச்சனை, என்ன செய்யறது? ஒருத்தர் நெஞ்சு வலிச்சிச்சு, அவரை மருத்துவமனைக்கு கூட்டிகிட்டு போனாங்க. அங்கேயே நாலு லட்சம் செலவாகுதுன்னு சொல்கிறாங்க. பணம் ரெடி பண்ணிட்டு வரேன்ட்டு உங்கள் பயந்து ஒடியாந்துட்டாங்க. ஒரு வந்து மனைவி குடும்பமே அழுகுது இப்போ. ஏன்னா நாலு லட்சம் பணம் அவங்களால ரெடி பண்ணவே முடியாது, நினச்சி கூட பார்க்க முடியாது, அவ்வளவு ஏழை. என்ன செய்வாங்க? அவங்கள காப்பாற்றணுமா இல்லையா? அவங்க சரின்னா அடுத்த மருத்துவத்துக்கு வராங்க, சித்த மருத்துவத்துக்கு வராங்க. நம்ம ஏதாவது பண்ணி காப்பாற்றணும்ல. இந்த பிரண்டை இருக்கு இல்லையா, பிரண்டையில் ஒரு ரசம் இருக்குது. அந்த ரசத்தை பண்ணி ஒரு சாப்பிட்டுக்கிட்டே வந்தாக்க ஹார்ட் அடைப்புலேருந்து அடைப்பு எடுபட்டு போயிடும். ரிப்போர்ட் இது இறக்க ஏகப்பட்ட பேரோட ரிப்போர்ட் இது. இப்போ அந்த காலத்தில் அப்படி சொல்ல முடியாது, இப்போ ஏகப்பட்ட பேரோட ரிப்போர்ட். இந்த ரசத்தை, பிரண்டை ரசத்தை பண்ணி அதை சாப்பிட்டுக்கிட்டே வர சொல்லி சொல்கிறோம், அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறோம். ஒரு ஒரே ஒரு மருந்து கொடுக்குறோம், கஷாய மருந்து கொடுக்குறோம், இதயா குடிநீர்னு ஒரு மருந்து கொடுக்குறோம். அதை சாப்பிட்டு விட்டு இந்த பிரண்டை ரசத்தை சாப்பிட்டாக்க அடைப்பு எடுபட்டு போயிடுது. மூணு இடத்துல நாலு இடத்துல அடைப்பு இருக்கும். அந்த மருத்துவர்கிட்டே போய் நீ கேளு அப்படின்னு போய் சொல்கிறோம். சித்த மருந்து சாப்பிட்டோம்னு சொல்ல வேண்டாம், நீ போய் கேளுன்னு. அவங்க போய் பேசும்போது பார்த்தா அடைப்பே இல்லைன்னு சொல்லி மருத்துவர் சொல்கிறாரு. பிரபலமான அந்த பகுதியில் இருக்கிற மருத்துவர்கள் பூராவுமே நம்ம நோயாளியை கிட்ட உங்களுக்கு அடைப்பு இருந்துச்சு இல்லை, நீங்கள் என்ன செய்தீங்க, நான் நீங்கள் கொடுத்த மாத்திரையை தான் சாப்பிட்டுட்டு வர்றேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கரெக்டாக மாத்திரையில் கூட எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க, அதனால தான் சரி பண்ண முடியலை அப்படின்னு அவங்க வருத்தப்பட்டுட்டு சரின்னு சொல்லி வர சொல்கிறாங்க நோயாளியை. சரி உங்களுக்கு இனிமேல் தேவைப்படாது, இனிமேல் அஞ்சு அதெல்லாம் எதுவுமே பண்ண வேண்டாம், தேவைப்படாதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த மாதிரி குணம் ஆயிடுது, சரியா போயிருது.
அந்த ரசம் எப்படி செய்யுது?
அந்த ரசம் வந்து ஒரு பிடி பிரண்டை, ஒரு பிடி பிரண்டையை முத்த, அதாவது நம்ம வந்து சமையலுக்காக பயன்படுத்தக்கூடிய பிரண்டை வந்து நுனி கொழுந்து பிரண்டையை தான் பயன்படுத்துவோம், அது தேவையில்லை. முத்த பிரண்டையை எடுத்துக்கலாம். ரெண்டு பிரண்டை ரெண்டு நீளமாக எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு அந்த கணு ஜாயிண்ட்டை வந்து எடுத்துக்கணும். ஜா ஜாயிண்ட் வந்து விஷம், அதை வந்து நீக்கிறோம். ஜாயிண்ட்டை கணுவை கணுவு கணுவை வெட்டி எடுத்துட்டு இப்படி இப்படி நம்ம வெட்டுவோம். இவ்வளோ நீளம் இருக்கும் பிரண்டை, ரெண்டு இன்ச்சு இருக்கும். அந்த கணு வரும். அந்த கணுவை வெட்டி ரெண்டுக்கும் வெட்டிடுறோம். கணுவை அப்படியே வெட்டி எடுத்துக்கிறோம்.
அந்த தோல் சீவணும்.
தோலெல்லாம் செய்ய வேண்டாம், கணுவை மட்டும் வெட்டி எடுத்துக்கிறோம். ஜாயிண்ட்டை மட்டும், பிரண்டையில் ஒரு ஜாயிண்ட் வரும், அதை மட்டும் வெட்டி எடுத்துக்கிறோம். எடுத்துக்கிட்டு என்ன செய்யறோம், தண்ணியில் விட்டு அலசுறோம். அலசி என்ன செய்யறோம், ஒரு பாத்திரத்தில் ஒரு போட்டு ஒரு ஒரு நெய் நைக்கிறோம். ஒரு அம்மியில் வச்சு அல்லது ஒரு அல்ல எதுலையோ வச்சு ஒரு நெய் நைக்கிறோம். ரெண்டு நாட்டு மிளகு பூண்டை வச்சு இந்த இந்த ரெண்டையுமே போட்டு ஒரு பாத்திரத்தில் நம்ம வீட்டுக்கு எத்தனை பேர் இருக்கோம், எவ்வளோ ரசம் தேவை, அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணியை வச்சு வேக விட்டுறோம். நல்லா எதுவுமே இல்லை சொல்கிறேன், எதுவுமே தேவையில்லை, வேக விட்டுறோம்.
புளியெல்லாம் எதுவும் தேவையில்லை.
மூடியை போட்டு வேக விட்டுறோம். சின்ன சிம்மில் வச்சு நல்லா அது வெந்துக்கிட்டு கிடக்கு. இப்போ என்ன செய்கிறோம், மஞ்சள், சீரகம், மிளகு, பூண்டு, வரமிளகாய் நம்ம ரசத்துக்கு தான் பயன்படுத்துவோம். இது எல்லாம் வச்சு பழையபடி நச்சுக்கிறோம். அம்மியிலையோ இதுலையோ வச்சு மிக்சிலையோ எதுலையோ ஒன்று வச்சு நச்சுக்கிறோம். நச்சு என்ன செய்யறோம், ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கிறோம். போட்டுக்கிட்டு என்ன செய்யறோம், இப்போ அந்த பாத்திரம் வெந்துக்கிட்டு இருக்கு இல்லையா, அந்த பாத்திரத்தை இறக்கி அந்த தண்ணியை இருத்துட்டு ஒரு மத்தை வச்சு நல்லா கடைஞ்சி விட்றோம். ஏன்னா அந்த அதில் இருக்கிற மருந்து பூரா அந்த தண்ணிக்கு வர்றதுக்காக. தண்ணி நிறைய இருக்கும். இப்போ நம்ம ரசத்துக்கு நிறைய வச்சுருக்கோம், அதை அப்படியே கடைஞ்சா தண்ணி காலில் தெரிச்சிரும்னு சொல்லி தண்ணியை இருத்துட்டு கொஞ்சமாக தண்ணியை வச்சு கடைஞ்சி விட்டுட்டு அந்த தண்ணியை தூக்கி இதில் ஊற்றி ஒரு கலர் கலக்கி விட்டுட்டு இப்போ என்ன செய்யறோம், அடுப்பில் திரும்ப அடுப்பில் வைக்கிறோம். ஒரு ரெண்டு நிமிஷம் சூடு ஏற்றிக்கிட்டு இப்போ இந்த பாத்திரத்தில் ரசத்தை தட்டி போட்டுருக்கலையா பாத்திரம், அந்த பாத்திரத்தில் ஒரு மேலே வந்து ஒரு வலை, ஒரு சல் சல்லடை அந்த மாதிரி ஏதாவது சல்லடை அது மாதிரி வச்சுட்டு அதில் தூக்கி இதை ஊற்றுறோம். ஊற்றுறோம். அப்போ இந்த பிரண்டையும் இந்த பூண்டு வெந்ததும் மேலே நின்றுக்கிறோம். அந்த சாறு மட்டும் தண்ணி மட்டும் உள்ளே இறங்கிரும். இறங்கி ஒரு மூடியை போட்டு ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சிடறோம். மூடி வச்சுட்டு ஒரு செம்பு மோர், ஒரு ரெண்டு லிட்டரு மூணு லிட்டரு ரசத்துக்கு ஒரு அரை லிட்டரு முக்கால் லிட்டரு மோர் அதில் வந்து ஊற்றுறோம். மோரை கொஞ்சம் நல்லா கொஞ்சம் ஆறு ஒரு அரை சூடு ஆறுனதுக்கப்புறம் ஊற்றி உப்பை போட்டுக்கிறோம். அவ்வளோதான், வேறு ஒன்றும் செய்ய வேண்டாம். அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை.
இது எவ்வளோ நாள் தொடர்ந்து சாப்பிடணும்?
இதை ஒரு மூணு நாள் சாப்பிட்டா போதும். மூணு மூணு நாள் சாப்பிட்டுட்டு ஒரு அடைப்புள்ள பேஷண்ட்டை மூணு நாள் சாப்பிட்டு விட்டு இசிஜி எடுத்து பார்க்க சொல்லுங்கள், அல்லது டெஸ்ட்டே பண்ண சொல்லுங்களேன், இது பண்ணி பார்க்க சொல்லுங்களேன். இப்போ அதனால தான் இந்த பிரண்டையை எப்படியாவது கொடுக்கணும்னு சொல்லி இந்த சூப்பாக ரெடி பண்ணி அதை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.